2025 புத்தாண்டு பலன்கள். Wish you wonderful happy new year வச்சுக்கோங்க. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கிறது? மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே, சார் நான் கனடா போகணுன்னு ஆசைப்பட்றேன், ஒன்டேரியா போகணுன்னு ஆசைப்பட்றேன், அமெரிக்கா போகணுன்னு ஆசைப்பட்றேன், ஆஸ்திரேலியா போகணுன்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு 7:30 வந்துருச்சு, அவ்வளோதான், 7:30 ஸ்டார்ட் ஆகிடுத்து ஓய் அப்படிம்பாங்க. 7ஆம் இடத்தில் 12ஆம் இடத்துல 7:30 வந்ததுன்னா என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பலன்கள். Wish you wonderful happy new year. இந்த வருடத்திலே இந்த பதிவையிடுவதில் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். எங்கே திரும்பினாலும் நம்ம புத்தாண்டு பலன் தான். புத்தாண்டு என்ன தரப்போகிறது? ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டப்போ நம்ம டிசம்பர் 31ஆம் தேதி எடுக்கிற ஒரு இது, சரக்கெடுக்க நோ, டென்ஷனுக்கு நோ, இன்னையோட குடி நோ, எங்கே போவாங்க, குடி தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் உயிரோடு இருக்கும் சத்தியம் அடுத்த நாள் காலை இறந்தே பிறக்கிறது. 1ஆம் தேதி காலையில் அதை விடுங்க பார்த்துக்கலாம், ரெசல்யூஷனுங்கிறது வருஷம் வருஷம் எடுக்கிறது தான். அன்றைக்கி நாள் எடுத்தோம், ஆச்சு போச்சே, ரைட்டு விடுங்க, வேலையை பார்ப்போம். அது நேற்று நைட்டு கொஞ்சம் ஹெவியாக போயிடுச்சு, அதனால் லைட்டாக 1ஆம் தேதியே ஆரம்பிச்சுக்கிறது. ஸோ தயவு செஞ்சு இதுலேருந்து வெளியே வாங்க. நான் ஒவ்வொரு மீடியாவாக ஓடி ஓடி போய் சொல்லிகிட்டு இருக்கேன், இந்த புலன்களை நஷ்டப்படுத்தும் விஷயங்கள்லேருந்து வெளியே வாங்க. புலன்கள் நம்ம சந்தோஷப்படுத்துறதுக்கு தான், புலன்களை நஷ்டப்படுத்துறதுக்காக கிடையாது. அதுக்காக வருந்தி அழணும், அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கிறது? மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது என்னென்னா, உங்களுக்கு 12ஆம் வீட்டிற்கு உடைய குரு பகவான் மூன்றிலே மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். சார் விபரீத ராஜயோகம்னு பேர். சார் விபரீத ராஜயோகம்னா என்னென்னா, சாதாரண நிலைமையில இருந்தேன் நான் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிட்டேன். அது காரணம் என்னென்னா, 12 குடைவன் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். யாருக்கெல்லாம் வந்து குரு பகவான் 12 குடைவன் மூன்றில் மறைந்து, 3 குடைவன் ஆறில் மறைந்து, 6 குடைவன் எட்டில் மறைந்து போன்ற பலன்கள்லாம் ஏற்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் விபரீத ராஜயோகம் என்பது தன்னால் ஏற்படுகிறது. விபரீத ராஜயோகம்னா, நான் சும்மா இருந்தேன் சார், எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய நான் மேனேஜருக்கு சொல்கிறாரு, என்ன சொல்கிறார், அந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் தான் விஐபி விசிட் வருது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹவுஸ் கீப்பிங்லாம் பார்த்து இங்கேன்ட்டு கொடுத்துட்றாரு. அடா பாவி, 10 வருஷமாக நான் இந்த கம்பெனியில் இருக்கேன், எனக்கு பெரிய பொறுப்பு ஏதாவது கொடுப்பான்னு பார்த்தா ஹவுஸ் கீப்பிங் வேலை கொடுத்துருக்கான் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அவருக்கு தெரியாது, வந்த சேர்மனுக்கு கிளீன்லினஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்தவர் நீங்கள் அழகாக வச்சுருக்கிற அழகை பார்த்து யார் இவ்வளோ சூப்பராக டிசிப்ளினாக மெயின்டைன் பண்ணுறதுன்னு உங்களை மேனேஜர் ஆக்கிறார், அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார். இது இவரே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு. சார் கிரகங்கள் எல்லாருக்கும் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கோம் சார். நம்ம நினச்சிக்கிறோம் கிரகங்களை ஜெயிக்கிறோன்னு. கிரகங்களை ஜெயிக்க உலகத்தில் யாராலையும் முடியாது. கிரகங்களை ஜெயிக்க உலகத்தில் யாராலையும் முடியாது. நம்ம ஒரு ரூட்டில் போனால் வண்டி அது ஒரு ரூட்டில் போகும்.
சார் இன்னைக்கு வந்து சும்மா சாதாரண விஷயம், அந்த விபரீத ராஜயோகத்துக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்மளுடைய நடிப்பு அரக்கனை பற்றி தான் நம்ம சொல்லணும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலக்க போகுது யார் நிகழ்ச்சின்னு நான் பார்த்தேன். பார்க்கும்போது நான் என்ன நடக்குதுங்க சார், அவ்வளோ பெரிய விஷயம் சார். அவர் அதான் விபரீத ராஜயோகம். கடவுள் முடிவு பண்ணிட்டாருன்னா ஒருத்தனை தூக்கி மேலே வச்சுருவார், அவ்வளோதான். இப்படி அப்படிலாம் கிடையாது. நீங்கள் யாராக வேணால் இருந்துட்டு போங்க. மேஷராசிக்காரர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான நேரம். இப்போ மேஷராசிக்காரங்க சினிமாவில் நடிக்கிறீங்க, மேஷராசிக்காரங்க என்னம்மா ஏய் அப்படிங்கிற ஒரே ஒரு டைலாக் அவர் உலக புகழ்பெற்றார். காரணம் என்ன அப்படின்னா அவருக்கே தெரியாது அந்த டைலாக் அவ்வளோ ஃபேமஸ் ஆகணும். ஆனால் அதான் அந்த நேரங்கிறது. அவர் பேசுறது பிடிச்சி போச்சு, மாடுலேஷன் பிடிச்சி போச்சு. ராம்ஜி சார் இன்டர்வியூனா தனி சிறப்பு. காரணம் என்ன, நமக்குன்னு ஒரு ஸ்டைல். அதுதான் அந்த விபரீத ராஜயோகம். இப்படி ஒரு வாய்ப்பை தந்து இப்படி உங்களெல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு தான் ராஜயோகம். அந்த ராஜயோகத்தை தரக்கூடியவர் சனி பகவான், அந்த குரு பகவான். 12 கூடையவர் மூன்றில் மறைகிறார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 7 பார்க்கிறார். 7ங்கிறது காதல், 7ங்கிறது கல்யாணம், 7ங்கிறது வெளிநாட்டு யோகம். இது எல்லாத்தையும் உங்களுக்கு குரு பகவான் பார்த்துறாரு. சார் வெளிநாடு போக போறீங்க சார், நான் கனடா போகணும்னு ஆசைப்பட்றேன், ஒன்டேரியா போகணும்னு ஆசைப்பட்றேன், அமெரிக்கா போகணும்னு ஆசைப்பட்றேன், ஆஸ்திரேலியா போகணும்னு ஆசைப்பட்றேன். மெல்ல மெல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரியும் நமக்கு வந்து நெருங்கிட்டே வருது. சமீபத்தில் என் மனைவி கூட சொன்னா, இனிமேல் ரஷ்யாவுக்கு போகிறதுக்கு விசாவே தேவையில்ல, உலக நாடுகள் ஒன்று ஒன்று இதே மாதிரி விசாலாம் கேன்சல் பண்ணிடுச்சுன்னா ஒரே உலகமாயிரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சீக்கிரமே நம்ம வந்து எல்லாரும் உலக சிட்டிசனாக மாறப்போகிறோம். அப்போ அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது உலகத்தின் நாடுகளுக்கெல்லாம் சென்று வரப்போகிறீர்கள். மேஷராசிக்காரர்கள் இந்த வருடம் நான் லண்டன் போகிறேன். என்னப்பா சொல்கிற, கொட்டாம்பட்டியில் பிறந்து நீங்கள் லண்டன் போகிறீங்களா? உங்களை பார்த்தா சைனாவில் படித்த மாதிரியே இல்லையப்பா. சார் யார் வாழ்க்கை யாருன்னு யாருக்கு சார் தெரியும்? நீங்கள் அங்கே போகலாம், அங்கே போய் மிகப்பெரிய ஆளாகலாம், அங்கே போயிட்டு இஸ்கரா பானம் இஸ்கா பொண்ணு யாராவது ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கலாம், நீங்களும் ஒரு ஃபாரினர் ஆயிடலாம். யாரு கண்டா உலகத்தில் என்ன வேணால் அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தானே வாழ்க்கை. ஸோ அந்த குரு பகவான் ஏழை பார்க்கறதுனால உங்களுக்கு காதல் யோகம், திருமணம். சார் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே, சரி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து திருமண யோகத்தில் மனைவி கூட இன்னும் காதல் அதிகமாகும். ஸோ அடுத்து குரு பகவான் உங்களுடைய 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ங்கிறது லக்கு, அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்த்து விட்டார். சரி, எந்த தொழில் பண்ணாலும் அதிர்ஷ்டம் வேணும். 2 டாக்டர் இருக்காங்க, அடிக்கடி சொல்வேன். ஒரு டாக்டர் MBBS MD படிச்சிருக்காங்க, PhD வரைக்கும் படிச்சிட்டாங்க. ஒரே ஒரு ஜுரம்தான், ஒரே ஒரு ஆள் ஒரே ஒரு அடி அடித்தான், தலை திருப்பிச்சு. 10 பேர் சேர்ந்து அடிச்சு போவாங்க, டம்மி பீஸுங்களா அப்படிங்கிற மாதிரி. சில பேர் மாத்திரை எழுதி கொடுப்போம், 3 நாளாக சாப்பிடுவோம், பார்த்தீங்கன்னா ஜுரமே சரியாகாது. பக்கத்தில் இருக்க தேன்முறை டாக்டர் ஒரே ஒரு ஊசி தான் போடும், 100 ரூபா. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே சரியாயிடும்.
சார் கைராசி சார், எத்தனை இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகப்பேறு மருத்துவமனைகளில் அந்த அம்மா கைராசி அவங்கள்ட்ட போய் நீங்கள் வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இன்ஃபெர்டிலிட்டி, ஐவிஎஃப், ஐயுஐலாம் வேறு கதை. அந்த அம்மாட்ட போனாவே அவங்க தொட்டால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அந்த நம்பிக்கை தான் அதிகம். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு அந்த லக்கு அதிகமாகும். அடுத்து மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். லாபங்கள் பெருக போகிறது சார். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் 12ஆம் வீட்டில் சனி வந்துட்டார், உங்களுக்கு 7.5 வந்துருச்சு, அவ்வளோதான், 7.5 ஸ்டார்ட் ஆகிடுத்து ஓய் அப்படிம்பாங்க. 7ஆம் இடத்தில் 12ஆம் இடத்துல 7.5 வந்ததுன்னா என்ன ஆகும்னா தேவையில்லாத விரயங்கள் என்பது குறையும். நீங்கள் எது எதெல்லாம் வந்து தேவைன்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே தேவையில்லை அப்படின்னு ஆகிடும். இதுவரை நீங்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் ஒரு பருப்பொருட்களை எல்லாம் ஒரு கப்பலில் ஏற்றி கடலில் கொட்டி விடுவீர்கள். புதிய திங்ஸு இதெல்லாம் தேவையே இல்லாமல் இன்னும் நான் வந்து அன்னை கிளி காலத்திலே இருந்திருக்கேன் போல இருக்கே, இது இந்த பொருளுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு நானே இதை பண்ணிட்டு போகலாம் சார். நிறைய பேர் சேனல் ஆரம்பிப்பாங்க, பெரிய பெரிய 2-3 கேமராலாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் ஆரம்பிப்பாங்க. எதுக்கு ஹையர் பண்ணிட்டு போக வேண்டியதானே? ஆமாம் இல்லை, இது ஏன் நான் யோசிக்கவே இல்லை. ஸோ அது மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் நம்ம அதுக்காக எஃபர்ட் போட்டு எதுக்கு செலவு பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த குரு பகவான் உங்களுக்கு சனி பகவான் 12ஆம் வீட்டுக்கு வருது, அன்னெசரி விரயங்களை குறைக்கிறார். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்க வியாதி கடன் கஷ்டம் போன்றவை அது குறைகிறது. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது சார். மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் 2024 ஃபுல்லாக வேலையே இல்லை குருஜி, நான் வந்து வேலை தேடி தேடி பார்க்குறேன், எனக்கு ஒரு ப்ராப்பரான ஜாப் என்பது கிடைக்கவே மாட்டேங்குது. இந்த வருடம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை. அப்போ ஏற்கனவே குரு பார்த்த அதே இடம் அதிர்ஷ்டம் மீண்டும் பெருகுகிறது. மேஷராசிக்காரர்கள் உங்களுடைய படி, ஒரு வார்த்தையில் சொல்கிறதா இருந்தால் உங்கள் படிநிலை அதிகமாக போகுது. நான் சாதாரண சூப்பர்வைசராக இருந்தீங்கன்னா நீங்கள் மேனேஜ்மெண்ட் கேட்டகரிக்கு போக போகிறீங்க. நான் ஃபஸ்ட்டு ஒன்று தடவை குமுலேட்டிவாக சொல்லிடுறேன். விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆக போகுது. 7 பார்த்து காதல் வரப்போகுது, கல்யாணம் வரப்போகுது. லக்க குரு பார்க்குறார், சனி பார்க்குறார். 2ஆம் இடத்தை சனி பார்க்குறார், பணம் வரப்போகுது, வேலை கிடைக்க போகுது. ஆக மேசராசிக்காரர்கள் வாழ்க்கை வேலை கிடைச்சிருச்சு, பணம் வந்துருச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, அப்புறம் வேற என்ன சார்? அவ்வளோதான், லைஃப் செட்டில்டு. ஹாப்பியாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. மேசராசிக்காரர்களுக்கு 100க்கு 100 மார்க். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். தினசரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயாவிற்கான யாகங்களிலும் ஹோமங்களிலும் நேரில் வந்து பங்கு பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.